Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். கங்கா ரொம்ப பயங்கரமாக ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்காங்க. உடனே சாரதா போயிட்டு நம்ம நினைச்சது எல்லாமே நடக்க போகுது அத்தைன்னு சொல்லிட்டு வீட்டில் அதை ஒரு மாதிரி ஃபெஸ்டிவலாக கொண்டாடிட்டு பயங்கர சந்தோஷத்தில் இருக்காங்க. உடனே காவேரி நினச்சி பார்க்குறாங்க, ஒருவேளை நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த சொன்னால் அம்மா இதே அளவுக்கு வந்து ஹாப்பி ஆகுவாங்களா, இல்லை கண்டிப்பாக ஹாப்பி ஆகாமல் என்கிட்ட கேள்வி கேட்பாங்களா? கண்டிப்பாக அம்மா என்கிட்ட கேள்வி தான் கேட்பாங்க, அப்படிதான் எனக்கு தோணுதுன்னு சொல்லிட்டு காவேரி வந்து அம்மா நானும் உன்கிட்ட முக்கியமான விஷயம் சொல்லணும். உடனே வந்து நம்ம சாரதா வந்து என்னடி விஷயம் சொல்லு, உன் அக்காவை இனி எந்த வேலையும் செய்ய விடக்கூடாது, அவளை பத்திரமா பார்த்துக்கணும், தம்பி இனி கடைக்கு போறதா இருந்தா கூட நீங்க போங்கன்னு சொல்றாங்க. அம்மா அதுக்குன்னு வீட்லயேவா இருக்க முடியும்? ஆமாண்டி வீட்டில தான் இருக்கணும். முதல் 3 மாசம் எப்படி இருக்கணும் தெரியுமா, அந்த அளவுக்கு வந்து எங்கேயும் வெளியே போகக்கூடாது, அப்படியெல்லாம் இருக்கணும்னு சொல்லிட்டு எல்லாம் இருக்காங்க. உடனே குமரன் வந்து நானே இன்னமும் எனக்கு விளையாட்டுத்தனமா எந்த ஒரு பொறுப்பும் இல்லாத மாதிரியே இருக்கு, ஆனா இப்போ எனக்கு ஒரு குழந்தை வந்திருக்குன்னு நினைக்கும் போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்குன்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷத்துல குமரன் இருக்காங்க. குமரன் சந்தோஷப்படுறது, கங்கா அதுக்கு வைக்கப்படுறது, இதெல்லாம் பார்த்ததுமே வந்து நானும் விஜய் கிட்ட சொன்னா விஜயும் கண்டிப்பா என்கிட்ட இப்படிதான் நடந்திருப்பாரு இல்லைன்னு சொல்லிட்டு காவேரி ஒரு பக்கம் இமேஜின் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்ப காவேரி என்ன செய்ய போறாங்க, போயிட்டு விஜய் கிட்ட உண்மையை சொல்லுவாங்களா இல்லையங்கிறத வர போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.